முரளி, சென்னை. ஜாதகம் குறிக்க சிரசு உதய நேரம் அல்லது முழு உடலும் வெளிவந்த நேரம் அல்லது தாய் குழந்தை இணைப்பை பிரிக்கும் தொப்புள் கொடி பிரிக்கும் நேரம், இதில் எந்த நேரம் எடுத்துக்கொண்டு கணிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இது மிகவும் யோசிக்க வேண்டிய கேள்விதான். ஏனென்றால் இப்பொழுது நடைமுறையிலே இந்த மூன்று நிலையும் உள்ளது. அந்த காலத்திலே ஜோதிடம் என்ன சொல்லிற்று என்றால், சிரசு உதயமாகும் பொழுது ஜாதகம் கணிக்க வேண்டும் என்று மூல நூல்கள் சொல்லியிருக்கின்றன. சிரசு உதயத்துக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிருக்கு, முழு உடலும் வெளிவந்த பின்னால் வந்து வெளிவந்த உடனே அந்த நேரத்தை குறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னது, அதுவும் கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச காலமாக தொப்புள் கொடியை இணைப்பை நிறுத்திய பிறகுதான் கணிக்க வேண்டும் என்பதுதான் புதிய முறை. இது பலருக்கு ஏற்புடையதாக இருக்கிறது, ஆனால் எனக்கு ஏற்புடையதாக இல்லை. ஏனென்றால் சிரசு உதயமாகும் பொழுதே அந்த குழந்தை சுவாசிக்க ஆரம்பித்துவிடும். மூக்கு வெளியில் வந்துடுச்சுன்னா உடனே சுவாசம் ஆரம்பிச்சிடும். அதனால் மூல நூல்கள் எல்லாம் சிரசு உதயத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. சிரசு உதயமான உடனே அந்த தலை முழுசாக உழவு விட வந்த உடனே சுவாசம் ஆரம்பிச்சிடும். அப்போது அந்த சிரசு உதயத்துக்கு தான் மூல நூல்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அந்த காலத்தில். இடைப்பட்ட காலத்தில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அறுவை சிகிச்சையெல்லாம் அதிகமாகி போச்சு இல்லையா? அப்போது இந்த அறுவை சிகிச்சை மூலமாக அப்படியே முழு குழந்தையும் எடுத்துடுறாங்க. அப்போ இந்த முழு குழந்தையும் எடுத்துட்ட உடனே அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறாங்க. இது ஓரளவுக்கு சரியாக வருது. ஏன்னா அறுவை சிகிச்சை அடிப்படையில் வரும் பொழுது அது சரியாக வந்துடும். ஆனால் இயற்கையான பிரசவத்திற்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வித்தியாசப்படக்கூடும். அந்த குழந்தை வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் கடினமான கஷ்ட பிரசவமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது சிரசு முதல்ல உதயமாயிடும். அப்புறம் புட்டமெல்லாம் காலெல்லாம் வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வித்தியாசப்படலாம். அந்த காரணத்தை கொண்டு தான் அந்த காலத்தில் மூல நூல்களில் என்ன சொல்லியிருக்குன்னா, சிரசு உதயமாகும் நேரத்தை தான் எடுத்துக்கொண்டு கணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த காலத்திலே கடிகாரம் இல்லை, நாளிகை கணக்கு தான். குழந்தை பிறந்த பின்னால் அவங்க இப்போ போய் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஜோதிடர்கள்கிட்ட போய் குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்ன உடனே அவர் ஒரு தோராய கணக்கு போட்டு அவங்க எங்கேருந்து வர்றீங்க, எவ்வளோ தூரத்தில் நடந்தார், என்ன டைமு, இப்போ எவ்வளோ நாளிகை, அது எவ்வளோ தூரம் நடந்துக்கு வந்ததுக்கு நாளிகை எவ்வளோ நேரம், அதையெல்லாம் கணிச்சு பார்த்து அப்புறம் வந்து லக்னம் நிச்சயம் பண்ணுற வழிமுறையெல்லாம் போட்டு பார்த்து அவர் ஒரு நாழிகையை நிர்ணயம் பண்ணி இந்த நேரத்துக்கு தான் இந்த குழந்தை பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு கொடுப்பாங்க. அதில் சில ஜாதகங்கள் சரியாக இருக்கும், பல ஜாதகங்கள் தப்பாக இருக்கும். ஆனால் கடிகாரமணி எப்பொழுது நடைமுறைக்கு வந்துவிட்டதோ அதிலிருந்து அந்த நாழிகை கணக்கெல்லாம் போயிடுச்சு. அந்த நாழிகை கணக்கெல்லாம் இப்போ இல்லை, நாழிகை கடிகையெல்லாம் கிடையாது, அதெல்லாம் போயிடுச்சு. அதை கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு ஆளும் கிடையாது. நாழிகை பிரகாரம் நாழிகை கடிகை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆளும் கிடையாது. அதெல்லாம் எப்போ இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அறிமுகமாச்சோ அப்போவே கடிகார மணியை வந்ததோ அப்போவே இதெல்லாம் போயிடுச்சு, இந்த நாழிகை கணக்கெல்லாம் போயிடுச்சு. அப்போது இப்போ 2 நடைமுறை தான் பழக்கத்தில் இருக்குது. ஒன்று இயற்கை பிரசவம் என்றால் சிரசு உதயமான உடனே கணிக்கணும். ஆனால் ஆஸ்பத்திரியில் தான் பெரும்பான்மையான குழந்தைகள் பிறக்குது. வீட்டில் பிறந்தாலும் அவங்க கடிகாரத்தை கரெக்டாக வச்சுருந்து டைம் பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆகவே சிரசு உதய நேரத்தை சரியாக நாம் கணிப்பது என்பது கடினம், அது சிரமம்தான், அதை ஒத்துக்கணும். சரியாக சிரசு உதய நேரத்தை நாங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு சொல்லிடுவாங்க, சொல்ல முடியாது, சொல்கிறதுக்கு சரியான வழியும் இல்லை. ஆனால் குழந்தையெல்லாம் வெளியே வந்த பின்னால் டைம் பார்ப்பாங்க டக்குன்னு, அப்போ தான் கணிதம் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுது, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வித்தியாசம் வரலாம், வர செய்யும். அப்புறம் கடிகார மணியை இல்லை கொஞ்சம் ஃபாஸ்ட்டு ஸ்லோ இருந்ததுன்னா அதுலேயும் வித்தியாசம் வரும். ஆனால் தொப்புள் கொடியை கட் பண்ண பின்னால் தான், அந்த தாயின் சேயும் பிரிந்த பின்னால் தான் அதுக்கு கணக்கீடு என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. தொப்புள் கொடியை கட் பண்ணுவதற்கு முன்பே அந்த குழந்தை சுவாசத்தை ஆரம்பிச்சிருது. அப்போ எப்போ சுவாசத்தை ஆரம்பித்ததோ அப்போவே அதுக்கு உயிர் வந்தால் தான் சுவாசம் ஆரம்பிக்கும்.
அப்போவே டைம் வந்துடுச்சு, அதுக்கு ஜனன நேரம் வந்துடுச்சு. தொப்புள் கொடியை கட் பண்ணி அவங்களை பிரித்த பின்னால் தான் எடுக்கணுங்கிறத இதை எனக்கு ஏற்புடையதாக இல்லை. நான் அதை எடுத்துக்கொள்வதில்லை. நான் அடுத்தவர்களுக்கும் அதை பரிந்துரை செய்வதில்லை. அது அவரவர்களுடைய சௌகரியம், அவரவர்களுடைய விருப்பம். அதை தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். நீ செய்வது தப்பு, நீ இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். அது அவங்க விருப்பம், அவங்க செய்கிறாங்க. நமக்கு அது விருப்பம் இல்லை. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் கூட எடுத்துக்கலாம், அது தப்பு இல்லை. நான் இதுதான் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் நடைமுறை வழக்கத்தில் என்ன எடுத்துக்கொள்கிறேன் என்றால், இப்பொழுது மருத்துவமனையிலேயே எல்லா பிரசவங்களும் நிகழ்வதால் மருத்துவமனையிலே என்ன நேரத்தை கொடுக்கிறார்களோ அதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. பெரும்பாலும் இந்த நேரம் சரியாக அமைந்து நவாம்சமும் ஓரளவு கரெக்டாக போயிடும், வித்தியாசம் ஒன்றும் ஜாஸ்தி வர்றதில்லை. இந்த லக்ன சந்தி வரும் பொழுது இந்த லக்னமாக அந்த லக்னமானு சந்தேகம் வந்துடும். அப்போத்தான் இது தொல்லை கொடுக்கும். இந்த நேரம் எப்போ தொல்லை கொடுக்குதுன்னா, லக்ன சந்தி இந்த லக்னத்துக்கும் ஒத்து வராமல் இந்த லக்னத்துக்கும் ஒத்து வராமல் சந்தியில் விழுந்துடும். இந்த லக்னமாக அந்த லக்னமாக நிர்ணயப்படுத்த முடியாமல் போயிடும். அப்போ நாம் உடனே அதை நிர்ணயம் பண்ண முடியாது. அந்த குழந்தை வளர வளர அதனுடைய குணாதிசயங்களை வைத்துக்கொண்டு எந்த லக்னத்துக்குரிய குணாதிசயங்கள் இருக்கின்றது என்பதை பார்த்து அதற்கு பிறகுதான் அந்த லக்னத்தை நாம் தீர்மானம் செய்ய முடியும். இப்பொழுது புதிய ஒரு கருத்துகள் உலவிக் கொண்டிருக்கிறது. ஜனன நேரத்தை துல்லியமாக கணித்து கொடுக்க முடியும், அதன்படி நாங்கள் ஜாதகத்தை கணித்து கொடுக்கின்றோம் என்று ஒரு தரப்பினர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது எந்த அளவிற்கு என்று எனக்கு தெரியவில்லை. அது அவர்களுடைய கருத்து. அவர்கள் அப்படி சொல்லி நாங்கள் ஜனன நேரத்தை சரியாக நிச்சயம் செய்து கொடுப்போம் என்று சொல்கின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் அந்த டாக்டர்கள் கொடுக்கக்கூடிய டைமை தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா பெரும்பான்மை மருத்துவமனையில் அந்த குழந்தை வெளியில் வந்த உடனே குறிச்சிருவாங்க. அதை இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் கரெக்டாக வச்சுருப்பாங்க கடிகாரத்தில். அவங்க உடனே அதை நோட் பண்ணிவிடுவாங்க. அதனால் பெரும்பாலும் தவறத்துக்கு நேரம் இல்லை. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வித்தியாசம் வரலாம், அது ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் லக்ன சந்தி வரும் பொழுது இது பிரச்சனையாகிடும். அப்போ என்ன பண்ணணும்? அந்த குழந்தை வளர வளர அதனுடைய குணாதிசயங்களை வைத்துத்தான் இந்த லக்னமா அந்த லக்னமா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ண முடியும். ஆகவே சிரசு உதய நேரம் மூல நூல்களிலே சொல்லப்பட்டுள்ளது. அதை எடுப்பது கடினம்தான், அது சரியாக வராது. இப்பொழுது முழு உடலும் முளை வந்த நேரம் சரியாக எடுக்கப்பட்டு விடுகிறது.
தாய் குழந்தை இணைப்பை பிரிக்கும் தொப்புள் கொடி பிறந்த பின்னால் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் முன்பே அதற்கு உண்டான காரணம் சொல்லியிருக்கின்றேன். ஆகவே எது உங்களுக்கு சரியாகப்படுகின்றதோ அதை நீங்கள் வழக்கத்தில் கொள்ளுங்கள். நான் விளக்கம் சொல்லிவிட்டேன். மூன்றுக்கும் உரிய விளக்கத்தை தெளிவாக சொல்லிவிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எது ஒப்புமையாக இருக்கின்றதோ, ஒப்புதலாக இருக்கின்றதோ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம்.